கேம் சேஞ்சர் திரைப்படம் சங்கருடைய திரை வாழ்க்கையில் ஏதாவது சேஞ்ச் பண்ணுமா?
என்னைக்கு வந்து ஒரு சுஜாதாவும் ஒரு பாலகுமாரனும் அவரை விட்டு போனாங்களோ கிட்டத்தட்ட சங்கருடைய முழு உயிருமே போயிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். அவர் இயக்குன ஜென்டில்மேன், முதல்வன், இந்தியன் பார்ட் 1 இந்த 4 கதையை ஒரு கால் கால் வாசியாக எடுத்து ஒரு ஃபுல்லாக்கி கேம் சேஞ்சராக கொடுத்துருக்காரு. சங்கர் பக்கா தெலுங்கு படம் பண்ணியிருக்காரு. இது எப்படி தில்ராஜ் அவர்கள் மிகப்பெரிய ப்ரொடியூசர் 400 கோடி செலவு பண்ணியிருக்காரு. இந்தியன் 2ல லைக்காவை கதையை முடிச்சிட்டாங்க. அவங்க திணறாங்க, விடாமுயற்சியை ரிலீஸ் பண்ண முடியாத அளவு சிக்கலாகி போச்சு அவங்களுக்கு.
தில்ராஜ் கதையை முடிச்சு விட்டாரா?
தில்ராஜ் கதையும் கிட்டத்தட்ட முடிஞ்சது மாதிரி தான். எஸ்ஜே சூர்யா மிரட்டி இருக்காருங்க, அதெல்லாம் குறைய சொல்ல முடியாதுங்க. படத்தை கொஞ்சம் அப்படி தூக்கி நிப்பாட்டுறது எஸ்ஜே சூர்யா தான்.
ஆனால் சங்கர் தொடர்ந்து இந்த ஃப்ளாப்புகளை தரும் பொழுது வேல்பாரிக்கு எப்படி ப்ரொடக்ஷன் எப்படி வருவாங்க, ப்ரொடியூசர் எப்படி கிடப்பாங்க?
ஆனால் வேல்பாரி வந்து கண்டிப்பாக அவர் பண்ண அந்த மேக்கிங்லாம் மிரட்டுவார், இந்த பிரம்மாண்டம் அதில் காமிச்சாகணும், அதெல்லாம் காமிப்பார். அவருடைய டைரக்ஷன் ஸ்டைல் கண்டிப்பாக வேல்பாரி நல்லா தான் இருக்குன்னு என்னுடைய ஒப்பீனியன் தான். அதை ப்ரொடியூசர் சோலோவாக வரலன்னா 50-50 தான் போகணும். அது பட்ஜெட் 500 கோடி ஆகுதுன்னா 250 கோடி ரூபா சங்கர் போட்டுட்டோம், அவங்க 250 கோடி ரூபா போட்டு 50-50 பண்ணாலும் அந்த அக்கறை இருக்கும், பயம் இருக்கும், நல்லாவும் பண்ணுவாங்க. ரஜினி சாருடைய பயோபிக் பண்ணுறதெல்லாம் சொல்கிறாரு, கண்டிப்பாக அது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இப்படி ஒரு படம் கொடுத்ததுக்கப்புறம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட senior journalist Dindigul Venkatesan sir இருக்கார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
கேம் சேஞ்சர் திரைப்படம் சங்கருடைய திரை வாழ்க்கையில் ஏதாவது சேஞ்ச் பண்ணுமா அப்படிங்கிறதான் எல்லாரோட கேள்வியாக இருந்தது. ஏன்னா அவருடைய கடந்த திரைப்படங்கள் அனைத்தும் ஒரு சரிவை நோக்கிய ஒரு முகமாக தான் இருந்தது. ரிப்பீட்டட் கண்டென்ட்டு, அரைச்சமாகவே திருப்பி திருப்பி அரைக்கிறார் அப்படின்னு பல விமர்சனங்கள் அவர் மீது தொடர்ந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. இதையெல்லாம் துடைத்திலிருந்து சங்கர் மீண்டு வருவாரா அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விகள்லாம் போச்சு. கேம் சேஞ்சர் படம் பார்த்துட்டு வந்துட்டீங்க, எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ்? சங்கர் வாழ்ந்தாரா இல்லை வீழ்ந்தாரா?
கிட்டத்தட்ட வீழ்ந்தாருன்னு தான் சொல்ல முடியுது. மீண்டு வருவார்னு தான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த படத்துக்கு. அவர் மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லைங்கிறத அவரே சொல்கிறார். அதை கதை அதாவது என்னைக்கு வந்து ஒரு சுஜாதாவும் ஒரு பாலகுமாரனும் அவரை விட்டு போனாங்களோ கிட்டத்தட்ட சங்கருடைய முழு உயிருமே போயிடுச்சுன்னு நான் சொல்வேன். ஸோ இந்த கதையை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் பண்ண சிவாஜி படம், அவர் இயக்குன ஜென்டில்மேன், முதல்வன், இந்தியன் பார்ட் 1 இந்த 4 கதையை ஒரு கால் கால் வாசியாக எடுத்து ஒரு ஃபுல்லாக்கி கேம் சேஞ்சராக கொடுத்துருக்காரு. பட் இது வந்து கதை யாருன்னா கார்த்திக் சுப்புராஜ். இதுதான் ஒரு பெரிய கொடுமையான விஷயம். கார்த்திக் சுப்புராஜ் வந்து புதுமையான விஷயங்களை சொன்ன ஒரு ஒரு பீஸாவாகட்டும், சரிங்களா, அப்புறம் இரவி ஆகட்டும், அப்புறம் ஜிகர்தண்டாவாகட்டும், ஸோ அடுத்து பேட்டை.
ஜிகர்தண்டா, பேட்டை.
ஸோ ரஜினி சார் ஒரு மாசாக காமிச்சார். கதைக்களமும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் இது கார்த்திக் சுப்புராஜ் கதை தானா ஒரு சந்தேகம் வேறு இருக்குது நமக்கு. ஏன்னா சங்கர் படத்தையே 4 படத்தை அவர் அடித்து ஒரு நைட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருப்பாருன்னு தான் தோணுது. அது எப்படி சங்கர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கிறது எனக்கு முத புரியல.
ஒருவேளை சங்கர் சார் வந்து நம்ம எடுத்த 4 படத்தை 4 வாட்டி பார்க்கறத விட 4 படத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு படமாக எடுத்து பார்க்கலாம்னு நினச்சிட்டாரோ?
<laughs> அதுதான், அதாவது இந்த திரும்ப திரும்ப நாங்கள் படம் பார்ப்போம்னு சொல்லுவாங்க எல்லா பேரும். ஏன்னா அந்த ஃபேனு இந்த ஃபேன் நாங்கள் இந்த படத்தை 4 தடவை பார்த்தோமாங்களே. ஒரு 4 தடவை பார்க்குற ரசிகர்கள் இருந்தாங்கன்னா இந்த படத்தை போய் பார்க்கலாம்.
ஏன்னா இது ஏற்கனவே அவங்க வந்து இந்த நான் ஏற்கனவே சொன்ன 4 படத்தினுடைய லிஸ்ட்டு தான் இது.
எல்லாமே கெஸபிள் சீன் தான். எதுவுமே
புதுசாக ஒரு சீன் கூட கிடையாது சார். கிரியேட்டிவிட்டியாக ஒரு திங்க் கூட இல்லை.
அதே லஞ்சம் வாங்குறது, அதே போய் தேடி கண்டுபிடிக்கிறது, அதே அதிகாரி, அதே குற்றவாளி, அதே கதை.
அதே தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் 4 படம். அதாவது அவங்க ஆஃபீஸரை கூப்பிட்டு ரூமில் வச்சு அடித்து காண வைக்கிறது. அப்புறம் முதல்வன் இல்லாமல் சிவாஜியில், முதல்வனில் அர்ஜுன் ஃப்ளாஷ்பேக்கு, இந்தியனில் ஊழல் இது, அப்புறம் ஜென்டில்மேனில் அம்மா இறந்து போவாங்க மனோரமாச்சு, இதில் வந்து அஞ்சலி இறந்து போகிறாங்க பையனுக்காக.
சிவாஜி, அர்ஜுன்.
ஸோ 4 படத்தை வந்து உல்டா பண்ணி ஒரு கேம் சேஞ்சராக கொடுத்துருக்காரு. 3 வருஷமாக உழைப்பு அது. கிட்டத்தட்ட ஒரு 300-400 கோடி ரூபா பட்ஜெட் சொல்கிறாங்க. கொடுமையான விஷயம் அது.
400 கோடி. இப்போ இந்த இடத்துல தான் சார், இப்போ கங்குவா வந்து மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட திரைப்படம், 200 கோடி 300 கோடின்னாங்க.
ஆமாம். எஸ்
பட் அது கங்குவா டிசாஸ்டர் அப்படிங்கிற பேரில் பெரிதளவில் ட்ரோல் செய்யப்பட்டது.
எஸ் எஸ் ஆமாம்.
இந்தியன் 2வும் டிசாஸ்டர் அப்படின்னு மிக பெரிதளவில் ட்ரோல் செய்யப்பட்டது.
எஸ் எஸ் எஸ்
இப்போ இந்தியன் 3யே வந்து ஓடிடியில் வருமா திரைக்கு வருமாங்கிறது இந்த கேம் சேஞ்சரை வச்சு தான் முடிவு பண்ணணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க.
முடிவு பண்ணது இருந்தது.
இப்போ சங்கருடைய அடுத்த திரைப்படத்தை நிர்ணயிக்கக்கூட படமாக கேம் சேஞ்சர் வெளியான நிலையில் நிறைய பதட்டங்களோட இன்டர்வியூவில் இறங்கி வந்து சங்கரே பேசி கொடுத்துருந்தார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த திரைப்படத்தில் கதைக்களமும் திரைக்கதையும் வலுவாக இருந்ததா இல்லையா?
எஸ்.
ஒரே
ரெண்டுமே வலுவாக இல்லை. கதையும் இல்லை, திரைக்கதையும் இல்லை. நீங்கள் கதையை வந்து கொஞ்சம் சுமாராக இருந்தால் கூட இந்த திரைக்கதையில் நீங்கள் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டில் கொண்டு போட்டு படத்தை சுவாரஸ்யப்படுத்திடலாம். ஒரு ஃபாஸ்ட்டாக கொண்டு போகலாம். நீங்கள் ஒன்றுமில்லாத கதையும் ஸ்க்ரீன் பிளே நீங்கள் அசத்தலாம். இல்லை ஸ்க்ரீன் பிளே ஒன்றுமே இல்லை, புதுசாக ஒரு ஒரு படத்தில் ஒரு சீன் புதுசு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சீன் மேலே எல்லாம் பார்த்த சீன். கிட்டத்தட்ட 165 நிமிஷம் ஓடுது, 2.75 மணி நேரம் படம் ஓடுது. பார்த்த சீன் தானே தவிர நிறைய பேர் படத்துலேருந்து கொரட்டை சவுண்டில் வர ஆரம்பிச்சிருச்சு. இது கொடுமையான விஷயம். சங்கருக்கே ஒரு மறுவாழ்வு தரக்கூடிய ஒரு படம்னு கேம் சேஞ்சரை வந்து அவரே வந்து சொல்லிகிட்டு இருந்தார். இது வந்து மறுவாழ்வு இல்லை, அவருக்கு அவரே அதாவது என்ன சொல்கிறதுன்னா வார்த்தையிலே இல்லை, அந்த மாதிரி அவருக்கு அவரே ஃபினிஷ் பண்ணிக்கிட்டாருங்கிறதா நம்ம சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. இது சொல்கிறதுக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா பிரம்மாண்ட இயக்குனர், ஸோ திறமையான இயக்குனர்.
இல்லை சார், அந்த பிரம்மாண்ட இயக்குனருங்கிறதுக்கு மேலே நிறைய சர்ச்சைகள் எப்போவுமே எழுந்தது உண்டு. அந்த பிரம்மாண்டம் கதைக்கு தேவையா அப்படிங்கிறது தான் கேள்வி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அந்த உங்களுக்கு தெரியும், அன்னியன் படத்தில் ஆரம்பித்து பல பெயிண்ட் டப்பா தீர்ந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
எஸ். அதில் ஸ்ட்ரீட்டுக்கு பெயிண்ட் அடித்தார், வீட்டுக்கு பெயிண்ட் அடித்தார், அந்த மலைக்கு பேக்ரவுண்டில் பெயிண்ட் அடித்தார். அது அன்றைய காலகட்டம். இதில் என்ன ஒரே ஒரு புதுசு பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி ட்ரெண்டுக்கு வந்திருக்காரு, ட்ரெண்டிங் வந்திருக்காரு அப்படின்னா அன்றைக்கி பெயிண்ட் மட்டும் அடித்தார், இன்றைக்கி மலை மேலே வந்து வீடே கட்டியிருக்காரு. அந்த அதாவது நான் என்ன சொல்லுவேன் சார், ஒரு கதைக்களம் வந்து அந்த பேஸ், அந்த மலை பிரதேசம், அந்த ராக்கு, அந்த ராக்கில் வந்து ஒரு 1000 வீடு இருக்குது, கீழே வீடு இருக்குது, ஒரு ரோடு இருக்குது, அதுதான் கதைக்களம். அங்கே ஒரு புயல் வந்ததோ ஏதோ வந்ததோ, வயநாட்டில் வந்து வெள்ளம் அடிச்சுட்டு போன மாதிரி அந்த மாதிரி கதைக்களத்தில் வீடு எல்லா வீடும் அடிச்சுட்டு போச்சு ஒரு 1000 வீடு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. செட்டு போகிறதில்ல 4 நிமிஷம் வர ஒரு பாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடு செட்டு போட்டிருக்காரு. கொடுமையான விஷயம் அது. எதுக்கு அது போட்டாருன்னே தெரியல எனக்கு உண்மையிலே.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி சங்கர் வந்து நிலா மாதிரி செட்டு போட சொன்னால் நிலாலே போய் செட்டு போடலாம் அப்படின்னு யோசிப்பார்.
நிலா
ஏன்னா அது தேவையா? அதாவது இப்போ வந்து சங்கர் மீது விமர்சனம் இல்லை சார், அது ஒரு ப்ரொடியூசரோட காசு, அது இந்த பாடலுக்கு தேவையா? அந்த பாடல் அவ்வளோ பெரிய இப்போ ஒன்றுமே இல்லாமல் 1 கோடி ரூபா ஊன் சொல்றியா மாமான்னு எடுத்து பட்டையை கிளப்பி அந்த பாட்டே பல கோடிக்கு போச்சு.
எஸ் எஸ் ஆமாம், செட்டுக்குள்ளேயே ஒரே ஃப்ளோரில் பண்ண விஷயம் அது.
ஒரு செட்டுக்குள்ளேயே பாட்டு எடுக்க முடியும்.
இது வந்து ஒரு ஊர்லேயே செட்டு போட்டிருக்கிறது மாதிரி போட்டிருக்காரு. ஆனால் சம்மந்தம் இல்லை, கதைக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த பாட்டுக்கு அந்த செட்டு தேவையில்லை. பிரம்மாண்டத்தை நீங்கள் காமிக்கலாம், நீங்கள் பேர் எடுத்துட்டீங்க, பேர் எடுத்ததுக்காகலாம் ஒரு விஷயம் பண்ண முடியாது சார், அது தப்பு.
இதுதான் கேட்டேன், அவருடைய பேரை தக்க வைத்துக் கொள்வதற்காக திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்காரு.
அது இல்லை பண்ணிகிட்டு இருக்காரு, அதை நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா அது சரி, நீங்கள் தேவையில்லாத பண்ணீங்கன்னா அது வேஸ்ட் இல்லைங்களா உங்களுக்கு? கதை அந்த பாட்டுக்கு அந்த செட்டு தேவையில்லை.
இப்போ அந்த பாடல் காட்சிகளும் சரியான இடத்துல பொருத்தப்பட்டிருக்கா இல்லை வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டிருக்கா சார்?
தெலுங்கு படத்தில் என்ன இருக்கும் உங்களுக்கு? ஒரு பாட்டு, ஒரு ஃபைட்டு, ஒரு இது, ஒரு சீன் இருக்கு. இதுதான் அது பண்ணியிருக்காரு சங்கர். பக்கா தெலுங்கு படம் பண்ணியிருக்காரு. இது எப்படி தில்ராஜ் அவர்கள் மிகப்பெரிய ப்ரொடியூசர் 400 கோடி செலவு பண்ணியிருக்காரு. இந்தியன் 2ல் லைக்காவை கதையை முடிச்சிட்டாங்க, அவங்க திணறாங்க, விடாமுயற்சியை ரிலீஸ் பண்ண முடியாத அளவு சிக்கலாகி போச்சு அவங்களுக்கு.
தில்ராஜ் கதையை முடிச்சு விட்டாரா?
தில்ராஜ் கதையும் கிட்டத்தட்ட முடிஞ்சது மாதிரி தான்.
முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிதான்.
ஆமாம். ஸோ இதை எப்படி தில்ராஜ் வந்து ஒத்துக்கிட்டாரு? இது இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறது எப்படி ஒத்துக்கிட்டாரு? இந்த ram charan, ஏன்னா குளோபல் ஸ்டார், அவர் வந்து ட்ரிபிள் ஆர்லாம் மிரட்டி இருப்பார்.
ஐயோ
ஸோ அவர் எப்படி இந்த கதையை ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே தெரியல. இது வந்து சங்கராவை சிந்திச்சிருக்கலாம், நம்ம கதையை நம்மளே திரும்பி எடுக்கிறோமே. அதுதான் அவர் தமிழ் எடுக்காமல் தெலுங்கு போயிட்டார். இதில் கார்த்தி சுப்புராஜ் கதைன்னு பேர்.
சார், நீங்கள் தமிழில் எடுக்காமல் தெலுங்குக்கு போனாலும் இன்றைய தேதியில் எல்லாமே பேன் இண்டியா படமாக வெளிவருது. அங்கே இருக்க ஆடியன்ஸ் அந்த படத்தை எதிர்பார்க்குறாங்க. அப்போ எப்படி நீங்கள் என்னமோ நீங்கள் கொரியன் ஃபிலிமை காப்பி பண்ணி எடுத்தாலே கண்டுபிடிச்சிடுறாங்க, இந்த படத்தை கண்டுபிடிக்க மாட்டாங்களா சார்?
தெலுங்குலேயும் சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லை சார், பாவம் அவங்களும் அப்படியே முழிக்கிறாங்க. ram charan ஃபேன்ஸ்லாம் நொந்து நூலாயிட்டாங்க. ஏன்னா அல்லு அர்ஜுன் ஒரு புஷ்பா 2வை அவங்க அடி ஒரு 1900 கோடியை கிராஸ் பண்ணி போகும்போது, இது நம்ம நீங்கள் சொன்னது மாதிரி தான் கங்குவா மாதிரி ஒரு 300 கோடியை இப்போ போட்ட காசு வருமாங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
இல்லை, இது வந்து ram charan விசஸ் அல்லு அர்ஜுனுங்கிற ஒரு பேட்டிலே இருக்குது.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது அல்லு அர்ஜுன் 2000 கோடி பண்ணிருச்சு, 2000 கோடி.
கிராஸ் பண்ண போகிறாரு, பண்ணிருச்சு. ஆ எஸ்,
இன்னும் மற்ற ரைட்ஸ் எல்லாம் எங்கே என்ன தேட்டருக்குள்ள இப்படி ஒரு 2000 கோடி ஓடி இருக்குன்னா இன்னும் எத்தனை கோடி
தெரியாது. இந்தியாவில் பிரேக் பண்ணக்கூடிய படமாக இருக்குது புஷ்பா 2.
முடிஞ்சிருச்சு. ஆனால் ram charan அப்போ அந்த எதிர்பார்ப்போட தான் இருந்திருப்பாரு, அந்த படத்திற்காக அர்ப்பணிச்சிருக்காரு. அவர் கொடுத்த உழைப்பை சங்கர் வீணாக்கி விட்டாரா?
அதாவது ராம்சரனுடைய அந்த அவர் வந்து எஃபோர்ட்டு நல்லா போட்டிருக்காரு, அதில் வந்து குறை சொல்ல முடியாது. நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு, ஃபைட் பண்ணியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. பட் கதை உங்களுக்கு தேவையில்லை. ஹீரோ மட்டும் இருந்தால் போதுமா, கதை வேணாமா? நீங்கள் புஷ்பா 2வே விமர்சனத்துக்குள்ளான விஷயம், ஆனால் அதுக்குள்ளே ஒரு கதை இருந்தது, மசாலா இருந்து சென்டிமெண்ட் இருந்தது.
அது ஒரு மசாலா நிறைய இருந்துச்சு அப்படின்னு தூவி எடுத்துட்டாங்க.
இதில் அம்மா சென்டிமெண்ட்டை சொல்ல வர்றாரு. அது அந்த அஞ்சலி அம்மாவும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏற்றுக்கவே முடியல. அந்த கெட்டப் சரியில்லை, அதனுடைய வியூ சரியில்லை, டைரக்ட் நல்ல மேக்கிங் வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணான்னு தெரியல. காமெடிங்கிற பேரில் சுனில் ஒரு காமெடி ரோல் பண்ணியிருப்பார் பாருங்க, ஐயோ எரிச்சலாக இருக்குது அப்படி ஒரு காமெடி ரோல்.
அவர் அப்போ ஆக மொத்தம் படத்தில் கதை, திரைக்கதை எல்லாமே பிரச்சனை, டேரக்ஷனில் தான் பிரச்சனை, டேரக்டர்கிட்ட தான் பிரச்சனைங்கிறது சொல்கிறீங்க சார். சரி, படத்தில் பாசிட்டிவ் அட்லீஸ்ட் 4 விஷயமாவது பேசுவோம். அதுதான் நம்ம ஏன்னா ஒரு திரைப்படத்துக்கு கொடுக்குற மரியாதைங்கிற மாதிரி. இந்த படத்தில் நம்ம எஸ்ஜே சூர்யா எப்படி பண்ண
கண்டிப்பாக கண்டிப்பாக அது எஜே சூர்யா மிரட்டி இருக்காருங்க, அதெல்லாம் குறைய சொல்ல முடியாதுங்க. படத்தை கொஞ்சம் அப்படி தூக்கி நிப்பாட்டுறது எஜே சூர்யா தான். அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் சொன்னது மாதிரி நடிகவேல் எம்ஆர் ராதா அப்படிங்கிற ஒரு பார்வையில் பார்க்குறேன்னு சொன்னார். உண்மையிலேயே அவர் நடிகவேல் பட்டம் கொடுக்கலாம் அவருக்கு. மிரட்டியிருக்கார். பட்டம் பூரா அவர் தான் சார் ஆதிக்கம். ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் தூள் பண்ணியிருக்காரு. எஸ்ஜே சூர்யா இல்லைன்னா பட்டம் உட்காரவே முடியாது. மிரட்டியிருக்கார். அது வந்து ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம். ராம் சரணும் நல்லா பண்ணியிருக்கார். அவர் மேலே குறையலன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை சில பாசிட்டிவாக சொல்ல போனால் இந்த செட்டுகள் போட்டிருக்காங்க இல்லையா, பார்க்குறது கண்கள் குளிர்ச்சியாக கலர் கலராக இருக்குது. ஸோ அந்த ரெயின்போ கலர் எல்லாமே இருக்குது அதில். இதுதான். மற்றபடி ஃபைட் மாஸ்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபைட் வந்து பிரமாதமாக இருக்குது. பட்டு அந்த ஹீரோயின் வந்து சொல்லக்கூடாது தான் பாவம், இன்னும் வேஸ்ட்டு சார். ராம்சரனுக்கு அக்கா மாதிரி இருக்காங்க, அவங்களும் ஹீரோயினாக போட்டிருக்காங்க. ஒரு ரியாக்ஷன் இல்லை, பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது. சும்மா பொம்மை மாதிரி வர்றாங்க போகிறாங்க செய்கிறாங்க, அவ்வளோதான். பட் காமெடிங்கிற பேரில் சுனில் கொள்கிறாரு. எஸ்ஜே சூர்யா தான் நமக்கு பெரிய அப்பா படம்ல ஓகேடா மிரட்டியிருக்காரு கொஞ்சம் அப்படிங்கிற அளவுக்கு தோன்றது அவர் மட்டும்தான். மற்றபடி பெருசாக சொல்லிக்க முடியல, கதையும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இதை ஏன் நம்ம இவ்வளோ தானே சொல்கிறோம்னா, சங்கரை பார்த்து நம்ம ரசித்தவங்க, அவருடைய படங்கள் வந்து மிரட்டினாருன்னு சொல்லி சொல்கிறோம் நம்ம. ஸோ நானே நேரடியாக சங்கர் சார்ட்ட ஜென்டில்மேன்லாம் ஓ சார் மிரட்டியிருக்கீங்க, கண்ணிலலாம் தண்ணி வருது ஆச்சியம்மா சாகும் போதெல்லாம் அருமையான களம் கண்டென்ட்டுன்னெலாம் சொல்லியிருக்கோம் நம்ம. முதல்வனில் ஒரு நாள் முதலமைச்சர் காமிச்சார். சிவாஜி படத்தில் வந்து ரஜினி சாரை நல்ல ஒரு மெஜஸ்டியை காமிச்சு ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது அந்த ஊழலை காமிச்சார். இந்தியன் தாத்தாவை காமிச்சார், ஊழல் நடந்தாலும் வருவார்னு சொல்லிட்டு. இவ்வளோ விஷயங்கள் நம்ம பாராட்டும் போது நம்ம இது நல்லா இருந்தால் பாராட்ட தான் போகிறோம் சங்கர் சார். நம்ம குறை சொல்கிறதுக்கு யாருமே வந்து என்ன அவர் என்ன விரோதியே கிடையாது, சங்கர் சார் கிடையாது. ஒரு நல்ல திறமையானவர், பிரம்மாண்ட இயக்குனர், பல பல படங்களை வந்து மிரட்டி கொடுத்தவர். அவர் திரும்பி திரும்பி அந்த களத்துக்குள்ளேயே போய் மாட்டி சொன்னதையே சொல்கிறதுன்றது தான் மனசே கஷ்டமாக இருக்குது நமக்கு.
இன்ற இளைஞர்களுடைய பல்ஸை பிடிக்கிறதுல சங்கர் மீண்டும் மீண்டும் தவறு செய்கிறார் அப்படின்னு.
ரொம்ப தவறு பண்ணுறார். இந்தியன் 2லேயே ப்ரூவ் பண்ணியாச்சு. அதை கேம் சேஞ்சர் கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜ், ஒன்றும் பண்ணவும் முடியாது. கதைக்களம் இப்போ என்னென்னா, இப்போ எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சங்கர் சார் வர்றாருனாலே கண்டிப்பாக நான் ஊருக்கு போயிருக்கேன்னு சொல்லிடுங்கன்னு சொல்லிடுவாங்க எல்லா ஹீரோக்களுமே. ஏன்னா ராம் சரண் இந்தியன் 2க்கு அப்புறம் பயந்தாராம். அது ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம் அது. அதுவே கமலை வச்சே ஒரு டோட்டலாக இப்படி பண்ணிட்டாரு, நம்ம படம் என்ன நிலைமையே அப்படின்னு ram charan ரொம்ப ஃபீல் பண்ணதாக ஒரு தகவலாக வந்துச்சு.
இதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப ஃபீல் பண்ணுவார் போல இருக்கு.
ரொம்ப ஃபீல் பண்ணார் கண்டிப்பாக. ஏன்னா குளோபல் ஸ்டாரை வந்து கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ணது மாதிரி தான் இருக்குது.
மண்ணை போட்டு மூடியாச்சா?
ஆமாம், இனிமேல் ஒரு வேல்பாரிலாம் எப்படிங்கிறது தெரில.
இல்லை, இப்போ அதுதான் சார். இப்போ சங்கர் அப்படிங்கிற போது ஒரு சில படங்கள்லாம் எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? இப்போ வேல்பாரிங்கிற ஒரு படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஆனால் சங்கர் தொடர்ந்து இந்த ஃப்ளாப்புகளை தரும்பொழுது வேல்பாரிக்கு எப்படி ப்ரொடக்ஷன் எப்படி வருவாங்க, ப்ரொடியூசர் எப்படி கிடப்பாங்க, எப்படி அந்த படம் வந்து திரைக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு
ஆனால் வேல்பாரி வந்து கண்டிப்பாக அவர் பண்ண அந்த மேக்கிங்லாம் மிரட்டுவார், வந்து பிரம்மாண்டம் அதில் காமிச்சாகணும், அதெல்லாம் காமிப்பார். அவருடைய டைரக்ஷன் ஸ்டைல் கண்டிப்பாக வேல்பாரி நல்லா தான் இருக்கிறது என்னுடைய ஒப்பீனியன் தான். அதை ப்ரொடியூசர் சோலோ வரலன்னா 50-50 தான் போகணும். நான் அது பட்ஜெட் 500 கோடி ஆகுதுன்னா 250 கோடி ரூபா சங்கர் போட்டுட்டோம், அவங்க 250 கோடி ரூபா போட்டு 50-50 பண்ணாலும் அந்த அக்கறை இருக்கும், பயம் இருக்கும், நல்லாவும் பண்ணுவாங்க.
சொன்னீங்களே. அக்கறை இருக்கும், பயம் இருக்கும். ஏன்னா தான் பணங்கும் போது எது தேவைங்கிறத பார்த்து பார்த்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம பணம் பாதி பணம் உள்ளே இறக்குறோம் இல்லையா, இப்போ நல்லா குவாலிட்டி கொடுக்கணும்னு ஃபீல் பண்ணுவார் இல்லையா. பட் வேலுப்பாரி நல்லா பண்ணுவார். என்னை பொறுத்த மட்டும் அந்த கதைக்களத்துக்கு சங்கர் சார் ஒருத்தான டைரக்டர், அதெல்லாம் மறுப்பதற்கே இல்லை. ஸோ அது பண்ணலாம் அதை. ஸோ ரஜினி சாருடைய பயோபிக் பண்ணுறதெல்லாம் சொல்கிறாரு, கண்டிப்பாக அது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இப்படி ஒரு படம் கொடுத்ததுக்கப்புறம் இந்தியன் 2 கமலை வச்சு விட்டு இதையும் வச்சு விட்டாங்க. லைக்கா கதை முடிஞ்சு போச்சு. இப்போ தில்ராஜ் கதையும் கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜ் ஆகி போயிடும். இவங்களாம் மீண்டு வரும், தில்ராஜ்லாம் வந்து மீண்டு வருவார்னு வச்சிங்களேன், லைக்கா எந்திரிக்கிறது கஷ்டம். ஏன்னா கதைக்கு சார் பஞ்சமா. நான் வந்து திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், கோடம்பாக்கத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஆயிரக்கணக்கில் இருக்காங்க, நல்ல கதையை வச்சுட்டு சுற்றுறாங்க சார். சங்கர் மாதிரி நம்ம இவங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்கள கூப்பிட்டு வச்சு நல்ல கதையை கேட்டு ஒரு 1 லட்ச ரூபா கதையை வச்சுக்கடா. அதாவது அந்த ஸ்கிரிப்ட் அவங்க பேர் பண்ணால் கூட மூலக்கதைன்னு ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அந்த மூலக்கதையில் ஒருத்தர் பேரை அவங்க பேரை போட்டு கதை திரைக்கதை விஷயம் நம்ம பேரே போட்டுக்கலாம். போட்டு அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்த்துங்க. அவன் பாட்டு வாழ்க்கை பூரா கிடப்பானே, சங்கர் வாழ்க்கை கொடுத்தாரு, அவர் வாழ்க்கை கொடுத்தாரு, வாழ்க்கை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அஜித்துக்கு கதை வச்சுருக்காங்க, ரஜினி சாருக்கு வச்சுருக்காங்க, விஜய்க்கு வச்சுருக்காங்க, கமல் எல்லாத்துக்கும் வச்சுருக்காங்க. ஏன் நீ கதையை கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு புரியல. இந்த கதையவே பண்ணுறாரு. இதில் அதாவது என்ன ஒரு கொடுமைனா, சங்கர் சாலை இவ்வளோ தூரம் ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்னா நல்ல டைரக்டர் வந்து இப்படி மோசம் பண்ணிட்டாருங்க ரிவ்யூ பண்ணுறோம். கார்த்தி சுப்புராஜ் ஒரு டேலண்டான டைரக்டர். இப்போது ரெட்ரோ படத்தை என்ன பண்ணியிருப்பாங்கிறது பயமாக இருக்கு. இந்த கதையை பார்க்கும்போது நமக்கு அதை சூர்யா என்ன பண்ணுவாருன்னு தெரியல.
சார் வேணாம் சார், வேணாம். ஆல்ரெடி சூர்யா ரசிகர்கள்லாம் ரொம்ப மனசு நொந்து இருக்கும்.
இல்லை என்னன்னா அது அதாவது நல்லா பண்ணணுங்கிறது தான் நம்மளுடைய அதாவது ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கே தவிர முடிஞ்சிச்சு.
இல்லை படம் இல்லை சார், படமே முடிஞ்சிருச்சு சார். வேறு
ஆனால் ஒரு நல்ல ஒரு பொய்டிக் லவ்வெல்லாம் சொல்லியிருக்காரு. சரி, அதை அந்த ஜோனல் போன அப்புறம் பேசிக்கலாம். பட் இது வந்து நல்லா பண்ணியிருக்கணும், நல்லா கதைக்களம் எடுத்திருக்கணும், பண்ணலை. கதையை பார்த்தீங்கன்னா அதாவது என்னென்னா சொன்ன விஷயத்தையே தான் சார். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கோவப்படுறார், அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட 3 கெட்டப்பில் வர்றாரு ram charan. ஃப்ளாஷ்பேக்கில் முதல்வன் அர்ஜுன் வந்த மாதிரி அப்பா கேரக்டர், லைவாக வரும்போது ஒரு வந்து ஐஏஎஸ்ஸாக வர்றாரு. அவர் ஏன் அது மாறினார் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. அதில் தாடி ஹிப்பி ஸ்டைல் வச்சுட்டு ஒரு கெட்டப்பில் வர்றாரு. அது ஒரு சின்ன ஃப்ளாஷ். கோவப்படுறார். அந்த கோவத்தை அடக்கிறதுக்கு நேற்று ரோட்டில் பார்த்த வந்து விரும்பின ஒரு பொண்ணு சொல்கிறா கோவப்படக்கூடாதுன்னு. அம்மா அப்பா சொல்கிறத கேட்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, அண்ணன் தம்பி சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஒரு பொண்ணு பிடிச்சிக்கிட்ட சொன்னால் கேட்குறாங்க, நீ கோவப்படாமல் இருந்தார். அது கோவப்படுற கேரக்டர் யாரை பார்த்தாலும் அடிப்பார், செய்வார். அப்போ ஐபிஎஸ் போகிறாங்க, ஐபிஎஸ் போனால் இன்னும் நீ கோவப்படுவ, ஐஏஎஸ் மாறணும்னு அந்த பொண்ணு சொல்லுது. ஐஏஎஸ் போகிறார். இதுக்கப்புறம் அந்த பொண்ணு சொல்லி போகிறார், ஐஏஎஸ் படிக்கிறாரு. அந்த பொண்ணு என்னாச்சுன்னு தெரியாது. இவர் ஐஏஎஸ் முடிச்சுட்டு வர்றாரு. முடிச்சதுக்கப்புறம் பொண்ணு நிலைமை அது எங்கே இருக்குன்னு தெரில. அப்புறம் ஒரு சீனில் பொண்ணு இருக்குது காமிக்கிறீங்க. அப்புறம் அப்படியே இன்ட்ரோல், ஆனால் இன்ட்ரோல் பிளாக் கொஞ்சம் நல்லா இருக்குது சார். இந்த ஃபஸ்ட் ஹாஃபில் இன்ட்ரோல் பிளாக் நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லேக் இருக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் படத்தை ட்ரிம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மைல்டாக நல்லா போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. கதை பெருசாக இல்லை. விஜய் சூர்யா மிரட்டி இருக்காரு. கதையை ஃபுல்லாக சொல்ல வேண்டாம், நான் பார்க்குறவங்க கூட கதையை திருட்டு போக மாட்டாங்க. இதான் லைட் ஒரு மேட்ரு, இது மேட்ரு. இதை
பார்த்தோம் சார். ஒரு சில சீன் மட்டும் வந்துச்சு. ஹெலிகாப்டரில் பிளேடால் கைத்தை கட் பண்ணுற கதை, ட்ரெயின் மேலே அதெல்லாம் பார்த்தோம்.
அதான் சொல்ல, ஃபைட் மாஸ்டர் நல்லா பண்ணியிருக்காரு. அவரையும் அது என்ன ஒரு மேக்கிங் ஸ்டைலாக பண்ணமோ அதை ஃபைட் மாஸ்டர் நல்லா பண்ணியிருக்காங்க, டான்ஸ் மாஸ்டர் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க, செட்டு நல்லா பண்ணியிருக்காங்க, பெயிண்டிங் நல்லா அடிச்சிருக்காங்க.
ஸோ இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு தெரியல எனக்கு. அதை கதையை விட்டுட்டாங்க.
சங்கர் சார் படம் ஆரம்பிக்க போகிறாருன்னா நம்ம ஒரு பெயிண்ட் கம்பெனி ஆரம்பித்து அவரோட கொலாபரேஷன் போயிடலாம் போல இருக்கு. எல்லா பெயிண்டையும் விற்று ஒரே வருஷத்தில் செட்டில் ஆயிடலாம்.
கண்டிப்பாக ஹோல்சேலில் வித்துடலாம், அவர்கிட்ட நம்பி பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஒரு வருத்தம் தான். இப்போ இனிமேல் வந்து சங்கர் சார் என்ன சார், பெரிய ஆர்டிஸ்ட் இனி போகிறதுக்கு கண்டிப்பாக ஆர்டிஸ்ட் வந்து யோசிப்பாங்க. கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிடையாது. அழகாக வந்து ஒரு 25 க்ரோஸில் அழகாக ஒரு புது படம் பண்ணி புதுமுகங்களை உருவாக்கி அவர் டைரக்ஷனில் கதையை ஒரு பக்கம் வாங்கி அவனுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம். ஸோ புதுமுகங்கள் நிறைய பேர்த்த உருவாக்கலாம். அவர் அழகான ஒரு மேட்டரை பண்ணி பண்ணோன்னா சங்கருக்கு ஒரு பிராண்ட் இருக்குது, கண்டிப்பாக அந்த படம் ஓடும். ஸோ இப்படி அவர் அடுத்த கட்டத்துக்கு போய் இந்த விட்ட பேரை பூரா அவர் திரும்பி ரெக்கவர் பண்ணி எடுத்துகிட்டு நான் சங்கர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு தான் என்னுடைய கருத்தாக இருக்குது மேட்டர்.
பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த கேம் சேஞ்சர் இன்னும் அது மிகப்பெரிய தோல்வி படம்ங்கிற பேர்களை மத்தியுமே வாங்க போதா அல்லது ஓரளவு கலவையான விமர்சனங்களை பெற போதாங்கிறத வருகிற நாட்கள்லையும் நம்மளும் பார்க்கலாம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.